இன்னைக்கு மூணு பட்டம் கொடுத்துருக்கீங்க, நடிப்பு அரக்கணும்னு கொடுத்துருக்கீங்க. இப்போ நடிப்பு அரக்கணும் கூப்பிடுறதா, டாக்டர் எஸ் ஜே சூர்யான்னு கூப்பிடுறதா?
டாக்டர் எஸ்ஜே சூர்யான்னு தான் கூப்பிடணும்.
அப்புறம் சமீப காலமாக வந்து நீங்கள் வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்துறீங்க போல இருக்கு. ஏன்னா படம் பண்ணுறது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. எப்படி சார் பார்க்குறது?
இப்போ தான் ரீசெண்டாக பிடி சார்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம். இப்போ அடுத்தது சூமோன்னு ஒரு படம் ரெடியாக இருக்குது ரிலீஸுக்கு. அதுக்கு அடுத்தது அகத்தியான்னு ஒரு படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஜீனின்னு ஜெயம் ரவி அண்டு ஏஆர் ரஹ்மான் நடித்த படம் அதுவும் ரெடியாக, மியூசிக் போட்ட படம் அதுவும் ரெடியாக இருக்குது ரிலீஸ்க்கு. ஸோ ஒன் பை ஒன் ஜான்வரியிலேருந்து ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச்னு மூணு படம் கண்டினியூஸாக வந்துடும். அது இல்லாமல் நிறைய படங்கள் ப்ரொடக்ஷனில் இருக்குது.
சார், பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சு மூவி பண்ற வாய்ப்புகள் இருக்கா சார்? ஃபர்ஸ்டே இருந்திருக்கு சார், ஒரு சில ப்ராப்ளம்னால இல்ல. இப்போ ம- மறுபடியும் இருக்கா?
இப்போ வந்து தனுஷ் சாரை வச்சு ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கோம், ஜெயம் ரவி வச்சு ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கோம், மூக்குத்தி அம்மன் டூ பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. பெரிய ஸ்டார், நீங்கள் கேட்குற ஸ்டாரோடும் பேசிகிட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக உண்டு.
அஜித் சார் கூட பேசுறேன்னு ஒரு வார்த்தை வருது சார், அதுவா
இருக்கலாம்.
சார்? அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க சோஷியல் மீடியாவில் ஒரு படத்தை தாண்டி தனிப்பட்ட விமர்சனம் நடக்கிறது சார். நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
தனிப்பட்ட விமர்சனம் வந்து நான் உண்மையான விமர்சனமாக இருந்தால் அதை நான் வந்து ஆமோதிக்கிறேன்.
சார் எப்பவுமே வந்து நடிப்பு அரக்கன், இப்போ டாக்டர் பட்டம், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரெஸ்ஸு எல்லாருக்கும் நான் என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஆம், என்ன பிடிச்சிருக்குன்னு நான் நீங்கள் உங்கள் கொஸ்டினுக்கு வரேன். அதுக்கு முன்னாடி first of all thank you so much Vels University, Ishari Ganesan sir. ஏன்னா ஒரு ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளி. அவங்களுடைய டாட்டர் பிரீத்தி, அஹ், அஹ், அவங்களுக்கு என்னுடைய கங்க்ராச்சு வாழ்த்துக்களையும் அஹ், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல ஐசரி கணேசன் சார் என்னை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஃபோனில் கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் டாக்டர் பட்டம் கொடுக்குறோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஒரு செகண்டில் பல தாட்ஸ் என் மைண்டுக்கு போயிட்டு வந்துச்சு. சரி, முதல்ல நீ அதுக்கு டிசர்விங்கான பர்சனா அப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அப்போது ம அவங்கெல்லாம் சூஸ் பண்ணி அந்த அன்போட அந்த மரியாதையோட இது வரைக்கும் நம்ம பண்ண ஒர்க்குக்கு ஒரு ஒரு இது கொடுக்குறாங்க, கண்டிப்பாக அதை சந்தோஷமாக நம்ம போய் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்றுக்கிட்டேன். ஆம், என்னுடைய, அதாவது நான் பெரிய அறிவாளியாக, முட்டாளா, பலசாலியாக எனக்கு தெரியாது. என் செய்யும் உழைப்புக்கு நான் உண்மையாக இருப்பேன். அது மட்டும் எனக்கு நான் எப்பொழுதுமே எனக்குள்ள ஒரு குவாலிட்டி. அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பெருமிதமாக நான் சொல்லிக்கொள்வேன். அந்த உழைப்புக்கும் உண்மைக்கும் ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க. அதை நான் ரொம்ப சந்தோஷமாக அந்த அதை ம அந்த மனசில் நான் அந்த அன்போடு நான் அதை ஏற்றுக்கிறேன். ஒருவேளை நான் கொஞ்சம் முன்ன பின்ன என் என் உள்ள எனக்குள்ளே எனக்கு ஒரு மார்க் போட்டு பார்க்கல, ஒருவேளை நான் எனக்கு நான் கம்மியாக ஃபீல் ஆச்சுன்னா நான் எப்படியாவது இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைச்சி இந்த பேருக்கு இன்னும் நான் பெருமை சேர்க்கிற அளவுக்கு நான் நடந்துக்குவேன்னு நான் நம்புகிறேன்.
எஸ் ஜே சூர்யானாவே வெற்றி படங்களின் நாயகன் சொல்லுவாங்க சார். அதுக்கப்புறம் வில்லன் ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழ் சினிமாவில் நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டீங்க, அதனால வந்து வெளி மாநிலத்தை படத்துக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்படியே பாலிவுட் போகிற கனவு ஏதாவது உண்டா?
ஏதோ இப்போ கேம் சேஞ்சர் இருக்குது. கேம் சேஞ்சர் வந்து இப்போது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லா லாங்குவேஜிலும் ரிலீஸ் ஆகுது. அண்டு அந்த எல்லா லாங்குவேஜ்லையுமே நான் தான் வாய்ஸ் கொடுக்குறேன் அதுக்கு. அண்டு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் வா பட்டம் வாங்கினவங்க எல்லாருமே, வேல்ஸில் டாக்டர் பட்டம் வாங்கினவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஃபோர் இயர்ஸ் எடுத்திங்கன்னா சிம்பு சார், அப்புறம் சங்கர் சார், ராம்சரண் சார், இப்போ நான். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இதில் ஒரு என்ன கனெக்ட்னா, மாநாடு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணோம். இப்போ game changer Shankar sir, Ramcharan sir நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஸோ மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இப்போது ரிலீஸ் ஆக போகிற கேம் சேஞ்சரும் இதோடைய சிங்கில் நல்ல மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். And thank you so much once again Ishari sir for honouring us with this uh, great award. Thank you, thank you. Honour honouring me with this um, பட்டம். Okay, <laughs> thank you.
Um, well, first of all, uh, thank you, Ganesh sir, for uh, the um, doctorate to Wa- Wales uh, University. Uh, it's a big honor. Um, um, Chennai, um, maybe in the future we will have something. A uh, lot of talent in Chennai. Uh, uh, actually, a lot of badminton, young badminton players are winning from Chennai. So obviously there's a lot of talent, lot of interest, and hopefully in the future we'll be able to start something uh, here in Tamil Nadu.
Sir தமிழில் பேச புரியுமா sir?
I can understand, but not s- necessarily speak. You ask in English.
இல்லை, என்ன இல்லை சார், ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தக்க மதிப்பு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு சார் தமிழ் தமிழ்நாட்டில் மட்டும். மற்ற ஸ்டேட்லலாம் வந்து ஜெயிச்சுட்டு வந்தால் எல்லாருக்குமே வந்து அவார்ட்லேருந்து அவங்க அவங்க ஸ்டேட் மக்களை கொண்டாடுறாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்களுக்கு மட்டும் அதை வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. அது என்ன பண்ணலாம்?
Not so quickly.
இப் இப்போ தான் நீங்கள் சொல்லி தான் நான் அதை கேள்விப்படுறேன்.
சார், நீ ஹாக்கி ஹாக்கி ஜெயிச்சு கூட வந்து கூட கப்பு ஜெயிச்சது கூட நம்ம சென்டரில் உட்கார தான் வச்சாங்க சார்.
பட்டு
யாரும் அவங்கள வந்து ஆரத்தி கார்த்தி கூட இல்லை சார். அட்லீஸ்ட் ஒரு கேப் புக் பண்ணி கூட அவங்க வர வைக்கல.
பட் இங்கே நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக அதை நாங்கள் விளம்பரப்படுத்துறது இல்லை. Because நான் தான் வந்து தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தினுடைய பிரசிடெண்ட்டு. ஸோ நிறைய ஹானர் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் டெப்டி சிஎம்ஓ மிஸ்டர் உதயநிதி அவரும் வந்து ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸுக்காக நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு, நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. அவர் வந்ததுக்கப்புறமா தான் ஸ்போர்ட்ஸே தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து மறக்கக்கூடாது. ஸோ டெஃபினட்டாக ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படி மிஸ் ஆகிருக்கும். பட் நாங்கள்லாம் ஸ்போர்ட்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த நம்ம வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் every year two hundred sports ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுத்துட்ருக்குறோம்.
குமரவேல் சார், முதல்ல வாழ்த்துக்கள். நான் நானும் சீர்காழி தான், நீங்கள் கடலூர். எப்படி இந்த ஐடியா வந்துச்சு உங்களுக்கு ஸ்பா ஆரம்பிக்கணும்?
இதோ என்னோட மனைவி இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இந்த நேச்சுரல் சலூன் ஆரம்பிக்கிறதுக்கான அவங்க தான் ஃபவுண்டர், நான் கோ ஃபவுண்டர். முதல்ல வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து கணேஷ் சாருக்கும் பிரி பிரீதாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் என்னுடைய ஃபெலோ ரெசிபியன்ஸ் சூர்யா சாருக்கும் கோபிச்சந்துக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அவர் ஐசரி கணேஷ் சார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவார்டு இது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஆயிரம் சலூன் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் எப்பயுமே நோவை எடுத்துக்க மாட்டார். நோ is no answer, அதான் அவருடைய அகராதி. அவர் அதனால் வந்து எடுத்துக்க விரும்பலை. ஒரே ஒரு லைனில் அவரை பற்றி சொல்லணுன்னா, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்ன மீட் பண்ணும்போது சொன்னார், இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்டு இருபத்தஞ்சி காலேஜ் அப்படின்னாரு. இப்போ போ ரெண்டு வாரத்துக்கு முன்னே கேட்கும்போது சொன்னார் ஐம்பத்தி ரெண்டு காலேஜு, அப்புறம் நம்பர்லாம் அதிகமாகிடுச்சு. அப்படி வந்து ஒரு ஆமாம் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ஐம்பத்தி ரெண்டு காலேஜ். இந்த மாதிரி வந்து கூடிய விரைவில் பிரீதா வந்து நூறு காலேஜாக ஆக்கிறதுக்கான மேண்டேட்டை அவங்க அப்பா வந்து உங்க கையில் கொடுத்துட்டாரு. The big shoe to fill, but I'm sure you have all the capabilities and talents to take it to the hundred colleges. My best wishes to you.
Game சேஞ்சரும்
வரப்போகுது.
அதான் அவங்க வச்சு இப்போ பொங்கல் வரப்போகுது. உங்களுக்கு வந்து லைஃப் கொடுத்தவங்க சார் அஜித் சார்.
ஆமாம்,
இந்த காம்படிஷன் எப்படி பாக்குறீங்க? டீசர் பாத்தீங்களா? எப்படி உங்களோட ஃபீட்பேக் என்ன?
இதில் காம்படிஷன் அப்படி கிடையாது. இதில் வந்து நான் வந்து ப்ரொடியூசர் கிடையாது. நான் டிசைட் பண்ணுறதில்ல இந்த ரிலீஸை. நான் இதில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதோட பிளேஸ்மெண்ட் அப்படி வந்து சேருது. ஆக்சுவலாக கேம் சேஞ்சரோட ரிலீஸை முன்னாடியே டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜான் டென்த்துன்றது டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தான் விடாமுயற்சி பற்றி டாக் வந்திருக்கு. ஸோ ஏன்னா சடனாக வந்துட்டாங்க. அஃப்கோர்ஸ் எப்போவுமே அஜித் சார் வந்தால் அதோடைய ஓப்பனிங்கே வேறு லெவல், எல்லாருக்கும் தெரியும். அது போக உள்ளவங்க இதுக்கு வரட்டும், அவ்வளோதானே.
Indian three sir.
video பார்த்தேன், டீசர் பார்த்தீங்களா சார்?
எப்போ
ஆ பார்த்தேன் சார், பார்த்தேன்.
எப்படி சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்தியன் மூணு?
ஆ
ஏன்னா இப்போ செகண்ட்ல வந்து உங்களை ரொம்ப கம்மியாக காட்டணும்னு சொல்லி நிறைய நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாங்க சார். நாங்களும் ஃபீல் பண்ணோம். இந்தியன் த்ரீல எப்படி இருக்கும்?
அதாவது கேம் சேஞ்சர் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதோடைய வெற்றி வந்து இந்தியன் த்ரீக்கு திருப்பி ஒரு ஃபியூயல் போட்டு தூக்கிடும் கண்டிப்பாக. டெஃபினட்டாக அது நல்லா வரும். சங்கர் சார் மிகப்பெரிய உழைப்பாளி. அவருடைய உழைப்பு வந்து இந்தியன் சினிமாவுக்கே அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த உழைப்பாளி இருப்பது வந்து இந்தியன் சினிமாவுக்கே மிகப்பெரிய பெருமை. அவர் கேம் சேஞ்சர் வந்து real, it will be a real game changer for Shankar sir and everybody, for everybody.
Sir Suriya sir, இங்கே சார் சார் இங்கே யூஜி அண்ட் பிஜி கண்டிப்பாக பட்டம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம். ஆ
இப்போ இந்த கௌரவ பட்டத்துக்கு அதுக்கும் இதுக்கும் உள்ள வேரியேஷன் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேனே, இது வந்து ஒரு ஒரு சிறந்த மரியாதை, அதான் உழைப்புக்கு கிடைச்சிருக்க மரியாதையாக நான் பார்க்குறேங்க. ஆக்சுவலாக இது ஒரு ஒரு அதான் சொன்ன மாதிரி நான் நான் அறிவாளியாக முட்டாளான்னு எனக்கு தெரியாது. பட் நான் உண்மையான உழைப்பாளி, அதை மட்டும் என்னால் மாறுதட்டி சொல்ல முடியும். அந்த உழைப்புக்கு கிடைச்ச மரியாதையை நான் அன்போடு நான் வாங்கிக்கிறேன். அதான் சொல்ல, அதுவும் எப்படிப்பட்ட சார் சொன்ன மாதிரி மிகப்பெரிய உழைப்பாளியினுடைய கரத்தில் அதை அந்த இடத்துலேருந்து வாங்கும்போது உண்மையாக நான் பாராட்டுறேன். அதான் சார் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண காலேஜை ஒன்று ஆரம்பித்து இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் ஐம்பத்தி என்ன ஆமாம் கடந்த வருடங்கள் தொடர் தன்னுடைய பயணத்தில் தொடர்ந்த வருடங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு, உண்டாக்கி இருக்கக்கூடிய காலேஜஸ் ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, அதுபோக நம்ம சினிமாவுக்கும் சரி, அவர் எங்கே ஆரம்பித்தாரோ அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தில் கண்டிப்பாக ஐசரி கணேசன் அவர்களுடைய அன்பும் அவருடைய அவருடைய பிளெஸ்ஸிங்கும் இந்த இடத்துல இருந்த அந்த பாசிட்டிவ் ஆரா இன்னும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. அதை பல மடங்கு சார் வந்து எல்லாருக்கும் பெருக்கி ஒரு சர்வீஸாக பண்ணுறாரு. அண்ணன் கூட சார்கிட்ட பேசியிருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களை அனௌன்ஸ் பண்ண போகிறாரு சார். அப்போ ஒரு பத்து படங்கள்னால் எத் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு அது வாழ்க்கை, எத்தனை பேர் குடும்பத்தில் அதுக்கு வந்து ஒரு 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 ஃபியூயலாக அது இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, not only art, even in studies. அது வந்து ஐம்பத்தி ரெண்டு காலேஜ்னால் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ், அத்தனை ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை, அத்தனை ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர், அது it's a great சர்வீஸுங்க சார் பண்ணுறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு மனிதனுடைய யூனிவர்சிட்டியிலேருந்து இப்படி ஒரு விஷயம் கிடைக்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்.
இயக்குனர் எஸ் ஜே சூர்யா எப்போ சார் பார்க்கலாம்?
ஆ கூடிய சீக்கிரங்க. ஏன்னா நான் இப்போ அதனால தான் ஜனவரி.